ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சிட்டி மருத்துவமனையில் ஏற்பட்ட ஒரு துயர சம்பவம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்பட்டு அங்கே கிட்டத்தட்ட ஏழு பேர்கிட்ட இறந்திருக்காங்க. தற்போது பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ட்வீட்டை வந்து பகிர்ந்திருக்காரு. திண்டுக்கல் நகரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக வரும் செய்திகள் மிகுந்த வேதனை அளிக்கின்றன. உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பு பணிகளை துரிதப்படுத்தவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு தகுந்த மாற்று ஏற்பாடுகள் மேற்கொள்ளவும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு உருக்கமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏழு இழப்பு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து முன்னணியைச் சேர்ந்த திண்டுக்கல் நகர் அந்த ஹிந்து முன்னணியுடைய திண்டுக்கல் மாவட்ட நகர தலைவர் திரு மணிமுருகன், இறந்த நபருடைய பெயர் வந்து மணிமுருகன். அவர் மட்டும் இறக்கலைங்க, அவருடைய தாயும் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு உயிரிழப்புகள் நம்ம ஹிந்து முன்னணியை சேர்ந்த நிர்வாகிகள் குடும்பத்திலையும் அந்த ஹிந்து முன்னணி தலைவருமே இறந்திருக்காரு. மிகவும் ரொம்பவுமே ஒரு துக்ககரமான ஒரு செய்தின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா அந்த நிர்வாகிகள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல்.
கண்டிப்பா அந்த.
அவங்களுடைய ஆத்மா இறைவனடி சேர்ந்து ஆத்மா சாந்தி அடையட்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்கிறவங்க நீங்களும் அந்த இறந்த நபர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளணும். கண்டிப்பா இது யாருமே எதிர்பாராத விதமான ஒரு விபத்து அப்படின்னு சொல்லலாம். ஆனா அங்க முறையான தீயணைப்பு வசதிகள்லாம் இருந்ததா, அங்க அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் இருந்ததா அப்படிங்கிறத நம்ம வந்து சர்ச் பண்ணோம்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா அங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி முன்னேற்பாடுகள் அங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஆய்வு செய்த பிறகு தான் தெரியும் அங்கே என்ன நிலைமை அப்படிங்கிறது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இறந்த நபர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you friends.